நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு maths வந்து பார்க்க போகிறோம். வெகு விரைவில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு உண்டான அறிவிப்பு வரப்போகுது. கண்டிப்பாக அந்த தேர்வில் 30 கொஷின் வந்து இருக்குது, சரிங்களா? அது வந்து சிலபஸில் இருக்குது. 30 கொஷின் கேட்க போகிறாங்க. காமனாக பார்த்திங்கன்னா எல்லாமே 30 30 5 5லேருந்து கேட்க போகிறாங்க. 5 35 150 கொஷின், சரிங்களா? ஆக maths குரூப் 4ஐ விட அதிகமாக இதில் தான் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? ஆக குறைவான பணியிடத்துக்கான அறிவிப்பு தான் வரப்போகுது. எதிர்பார்த்த அளவு இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவு, சரிங்களா? சரி, அப்பப்போ நம்ம சின்ன சின்ன maths வந்து நம்ம வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு கொஷின். அதில் கேட்டது இதில் கேட்கக்கூடாதுன்னு இல்லை, எல்லாமே 10th ஸ்டாண்டர்டுக்குள்ளே தான், சரிங்களா? சரி, ஒரு சின்ன maths ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி கேள்வி கேட்டால் எப்படி போடுறது அப்படிங்கிறத ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு 1386 சதுர மீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பு, சரிங்களா? திண்ம அரைக்கோளம், சரிங்களா? திண்ம அரைக்கோளம்னா திட அரைக்கோளம், சரிங்களா? உங்களுக்கு தெரியும் திட அரைக்கோளம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அடிப்பரப்பு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? திண்ம அரைக்கோளம் அப்படின்னா அதோட ஃபார்முலா வந்து 3 pi r square, திட அரைக்கோளம்னு சொன்னாவே, சரிங்களா? நீங்கள் அந்த 3யை ஞாபகம் வச்சுட்டு அதோட மொத்த புறப்பரப்பு திண்ம அரைக்கோளத்தால் அடிப்பரப்பு 1386, அதன் மொத்த புறப்பரப்பு அப்படின்னு கேட்டால் இந்த கேள்வி பாருங்கள், 1386 அதோட மொத்த புறப்பரப்பு, திண்ம அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு அப்படின்னு கேட்டால் இந்த 1386 86, சரிங்களா? இதை வந்து 3ஆல் பெருக்கிடுங்க, இதுதான் ஆன்சர். இது 3ஆல் பெருக்கிட்டிங்கன்னா 4158 திண்ம அரைக்கோளத்தில் மொத்த புறப்பரப்பு, சரிங்களா? திட அரைக்கோளம்னா 3 pi r square, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்டால் இந்த 1386 இந்த வந்து 3ஆல் பெருக்கிட்டிங்கன்னா சரி, இதுதான் ஆன்சர், சரிங்களா? புறப்பரப்பு இந்த மாதிரி ஒரு கொஷினை கேட்டிருக்காங்க. இதை அப்படியே பெருக்கி இப்படி போட்டுடலாம், சரிங்களா? நன்றி.